ராசி அன்பர்களே, இவை நடந்தே தீரும். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்களை, உங்களுக்கான பலனை உங்களுக்கான கிரகப்பேச்சு கிரகங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ராகு சாதகமாக இல்லை மற்றும் குரு ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கும், சனி உங்கள் நான்காவது வீட்டில் அமர்வது, கேது சாதகமாக கருதப்படும் 11ஆம் வீட்டில் இருப்பார். ராகு சாதகமாக இல்லை, கேது சாதகமாக 11ஆம் வீட்டில் இருப்பார். குரு ஏழாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். சனி உங்கள் நான்காவது வீட்டிலும் இருப்பார். தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகிறது. சனி உங்கள் வாழ்க்கையில் சவால்களை கொண்டு வரலாம். சிறந்த தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் Click பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கிலோ ஒரு வெள்ளைக்கினை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ நான் போடுற முழு வீடியோ நீங்கள் போய் பார்க்கலாம். க்ரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யூடிவியில் Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் ரெண்டு அடிக்கிட்டு கம பண்ணிட்டு சர்ச் வரல எது சம்மந்தமாக அறிய விரும்பினா அது சம்மந்தமாக எழுதி பார்க்கலாம். அதாவது கைரேகை சம்மந்தமாக கோடீஸ்வர யோகங்களோ, நன்மை தீமைகளோ, பிரச்சனைகளோ, இல்லாட்டி பணமோ, இல்லாட்டி தொழிலோ, இல்லாட்டி அரச வேலையோ, இல்லாட்டி திருமணமோ, குழந்தை பாக்கியமோ, எதுவானாலும் ஆயுளோ, இல்லாட்டி எது சம்மந்தமாக அறிய விரும்புகிறீங்களோ, கல்வி என்றாலும் என்னென்றாலும் அறிய விரும்புகிறத அறிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மாதராசி பலன், 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெற போது அதுக்கான 12 ராசிக்குமாக தனித்தனியாக போட்டுக்கிறான். அது ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ஒருத்தருக்கும் நடக்க போகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரக நிலைகள், அதாவது திசை மாற்றங்கள், உங்கள் ஜாதகத்தில் திசை மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையா தீமையா என்பதையெல்லாம் சுருக்கமாக சொல்லியிருக்கிற நட்சத்திர இதுகள். அது மட்டும் இல்லை, நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம், அந்த மந்திரத்தை கூறுற சின்ன ஒரே ஒரு வரி மந்திரம், அந்த மந்திரத்தை கூறுறதால உங்களோட வாழ்க்கையில் நல்ல நன்மைகள் நடைபெறும் என்று நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்ப்போம் பாருங்கள். இது மாதராசி பலன். விருச்சிக ராசிக்கு தை மாதம், அதாவது ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேது சாதகமாக கருதப்படும், மற்ற இதுகள் சாதகமற்றதாக இருக்க போகுது. கேது சாதகமாக கருதப்படும், 11ஆம் வீட்டில் இருப்ப. தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகிறது. சனி உங்கள் வாழ்க்கையில் சவால்களை கொண்டு வரலாம். சிறந்த தொழில் வாய்ப்புகள் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக உங்கள் வேலையை மாற்றுவதை நீங்கள் பரிசீலிக்கலாம். இந்த மாதத்தின் முதல் பகுதியில் சூரியனின் நிலை சாதகமாக இருக்காது. இதன் காரணமாக இந்த மாதத்தின் முதல் பகுதியில் உங்கள் தொழில் ரீதியாக பலவீனமாக தோன்ற போகிறீர்கள். பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்ப தொழில் ரீதியாகவும் மற்றும் உங்கள் தந்தை மகனுக்கு இடையிலான பிரச்சனைகளையும் எதிர்நோக்க வேண்டி வரும். பிரச்சனைகளோ வருத்தங்களோ ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்வதை தவிர்க்கவும். வெற்றி பெற முடியாது. போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்வதை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு கல்விகளில் தடைகள், கல்வி கற்க விருப்பமின்மை போன்றன ஏற்படும். அவ்வாறு செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். இல்லையெனில் நீங்கள் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டால் உங்களுக்கு தடைகள் மற்றும் பிரச்சனைகளை கொடுக்கும். எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் உங்களை சிக்கலில் சிக்க வைக்கும். இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கையை மிகவும் சாதகமாக மாற்றும். இந்த மாதம் குரு சந்திரன் ராசியில் இருந்து ஏழாவது வீட்டில் அமர்வதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இந்த மாதம் பல பலன்களை பெறலாம். குரு உங்களுக்கு சந்திரன் வீட்டிலிருந்து காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமான நிலையை கொடுக்க இது உங்களுக்கு உங்கள் துணைக்கும் இடையே அன்பையும் ஈர்ப்பையும் அதிகரிக்கும். உங்களுக்கு 11ஆம் வீட்டில் கேது இருப்பது இந்த மாதம் எதிர்பாராத பணம் சம்பாதிக்க உங்களை வழிநடத்தும். 4ஆம் வீட்டில் சனி உங்கள் குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும். பணம் குருவினால் வந்தாலும் என்னவே கேதுவினால் வந்தாலும் கேது பணத்தை ஈர்த்து தரும். குரு உங்களுக்கு பணத்தை ஓரளவுக்கு ஈர்த்து தரும், குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் சனி உங்களுக்கு கூடாது. சனி உங்கள் குடும்பத்திற்காக எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும். உங்கள் கால்களில் வலி மற்றும் விறைப்பு ஆகியவற்றை நீங்கள் சந்திக்கலாம். ஐந்தாம் வீட்டில் ராகு பேச்சிப்பதால் உங்கள் பிள்ளைகளின் உடல்நிலை குறித்து கவலையாக இருக்கலாம். உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பதனால் உங்கள் பிள்ளைகளின் உடல்நிலை மற்றும் பிள்ளைகளினால் சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். ஓம் கேதவே நம என்ற மந்திரத்தை தினமும் 27 முறை உச்சரிக்கும். ஓம் கேதவே நம, ஓம் கேதவே நம என்ற மந்திரத்தை 27 முறை தினம் ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கும். ஓம் கேதவே நம. அடுத்ததாக தனுசு ராசி.